வேலும் மயிலும் சேவலும் துணை. நாகப்பட்டினம் அருகிலுள்ள பொருள் வைத்த சேரி என்கிற ஊரில் இறைத்தன்மை கொண்ட சிற்பி ஒருவர் வாழ்ந்து வந்தார். எப்போதும் சரவணபவ என்று உச்சரித்தவாறு இருந்த அந்த சிற்பி ஒரு அற்புதமான முருகன் சிலையை செதுக்கினார். அப்போது ஆட்சியில் இருந்த சோழ மன்னர் அச்சிற்பி வடித்த சிலையில் சொக்கிப் போனார். இது போன்ற தெய்வீகமான வேறு சிலைகளை அச்சிற்பி செதுக்கக்கூடாது என்கிற எண்ணத்தில் அந்த சிற்பியின் கட்டை விரலை மன்னர் வெட்டி வீசினார். இதனால் வேதனையடைந்த சிற்பி பக்கத்து ஊருக்கு வந்தார். அந்த ஊரில் தனது விடாமுயற்சியால் மற்றொரு அற்புதமான முருகன் சிலையை வடித்தார். தெய்வீகமான அந்த சிலையில் இருந்து ஒளி வீசத் தொடங்கியது. சிற்பம் முழுவதுமாக முடிவதற்குள் அச்சிலைக்கு உயிர் வந்து சிலையில் முருகன் அமர்ந்திருக்கும் மயில் பறக்கத் தொடங்கியதும் அங்கு கூடியிருந்தவர்கள் மயிலை எட்டிப்பிடி எட்டிப்பிடி என சத்தமிட்டனர். அதன் பிறகு அந்த மயில் அங்கேயே சிலையாக நின்றுவிட்டது. காலப்போக்கில் இந்த ஊரின் பெயரும் எட்டிப்பிடி எட்டிப்பிடி என இருந்து பின்னர் எட்டுக்குடி என மருவி மாறிவிட்டது. இந்த எட்டுக்குடி முருகன் கோவில் சிறப்பு என்னவென்றால், பார்க்கும் விதத்திற்கேற்ப முருகனின் விக்கிரகம் நமக்கு காட்சி தருவது. குழந்தையாக பார்த்தால் குழந்தை வடிவிலும், இளைஞனாக பார்த்தால் இளைஞன் போலவும், முதியவராக பார்த்தால் முதியவர் தோற்றத்திலும் முருகன் காட்சியளிக்கிறார். கோவில் பிரகாரத்தில் முருகனின் நவ தளபதிகளுக்கும் சிலைகள் இருக்கின்றது. இந்த எட்டுக்குடி முருகன் மீது அருணகிரிநாதர் நான்கு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். எட்டிக்குடி திருப்புகழ். மைக்குழலொத்தவை நீலோ மாலோ அக்கணினை கிணை சேலோ வேலோ மற்றவர் சொற்றெளி பாலோ பாகோ வடிதேனோ வத்திரமைச்சசி தானோ நானா குத்துமுலை கிள நீரோ மேரோ வைப்பதிடைக்கிணை நூலோ மேலோ என மாதர் தக்க உறுப்பினில் மாலே மேலாய் லச்சையறப்புணர்வாதே காதே சைச்சையனத்திரி நாயே நோயா தலையாதே தற்பொறி வைத்தருள் பாராதாராய் தற்சமயத்தகலாவே நாதா தத்துமயிற்பரி மீதே நீதான் வருவாயே. முக்கணர் மெச்சிய பாலா சீலா சித்தசன் மைத்துண வேளே தோளார் மொய்த்த மனத்ததுழாயோன் மாயோன் மருகோனே. முத்தமிழ் வித்த வினோதா கீதா மற்றவரொப்பில ரூபா தீபா முத்தி கொடுத்தடியார் மேல் மாமால் முருகோனே. இக்குணுரைத்த விராலூர் சேலூர் செய்ப்பழனிப்பதியூராவாரூர் மிக்க விடைக்களி வேலூர் தாரூர் வயலூரா எச்சுருதிக்குழு நீயே தாயே சுத்த விரற்றிரல் வீரா தீரா எட்டி குடிப்பதி வேலா மேலோர் பெருமாளே எட்டி குடிப்பதி வேலா மேலோர் பெருமாளே பெருமாளே.